இந்த வீடியோவில் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற நண்பர்களுக்காகவே ஸ்பெஷலாக வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா கவர்மெண்ட்டோடைய சொந்த வெப்சைட்டாக இருக்கிற digital freelancer dot G O V dot L K அப்படிங்கிற வெப்சைட்டில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அது ஃப்ரீலான்சராக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு சில ஒர்க்கெல்லாம் வந்து இதில் பண்ண முடியும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதை படித்து பார்த்துட்டேன். ஸோ அதனால தான் வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிட்டு நான் இதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஆல்ரெடி ஃப்ரீலான்சராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்குள்ளே போகலாம். இல்லை இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம ஃப்ரீலான்சராக ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே இந்த இந்த லிங்க்கில் கிளிக் பண்ணிவிட்டு போகலாம். ஸோ ரெண்டு இதை கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு கேட்குறாங்க பாருங்கள். You can get a freelancer I D after registration process. It will give you unique recognition as a professional freelancer. Professional ஃப்ரீலான்சராக வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து யூனிக்காக ஒரு ஃப்ரீ ஃப்ரீலான்சர் ஐடி கொடுத்துருவாங்க. இந்த பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நெட்ஒர்க்கில் நீங்கள் ஒரு பார்ட்னராக ஜாயின் ஆகி உங்களுக்கு வந்து நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வந்து இதில் அவைலபிளாக கொடுப்பாங்க. With your registration you gain visibility diverse vast pool potential clients projects. நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இதில் வந்து போஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறனால நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் போயிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸை பற்றி வீடியோ போட்டிருந்தாங்கன்னா அதை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இது போட்டிருக்க வாய்ப்பு இல்லை, ஒரு வேளை போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து டிவி ப்ரோக்ராம் சொல்லிட்டு ஃப்ரீலான்ஸ் டிவி ப்ரோக்ராம் சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போனோம் அப்படின்னா இதுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து சிங்களத்தில் சிங்களம், அப்புறம் tamil அப்படின்னு சொல்லிட்டு சில லாங்குவேஜஸில் போட்டிருக்காங்க. ஃப்ரீலான்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்ம வந்து அப்புறம் வந்து இங்கிலீஷு, tamil மூணு லாங்குவேஜ்லேயுமே வந்து அவைலபிள் இருக்குது. tamil கிளிக் பண்ணோம் அப்படின்னா தமிழில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வெப்சைட் கண்டென்ட் ஃபுல்லாக தமிழ்லேயே வந்து லோட் ஆகும். இங்கிலீஷில் வேணால் இங்கிலீஷு, சிங்களம் வேணால் சிங்களம். ஓகேங்களா? ஸோ இது வந்து government வெப்சைட்டுங்கிறனால தான் நான் ரெஃபர் பண்ணுறேன். நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது அது சம்மந்தமான நிறையா வீடியோஸ் எல்லாம் இங்கே வந்து லோட் ஆகிட்டுருக்கு. இவங்க இவங்க வெப்சைட்லேயே டைரெக்டாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. நிறையா வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டுட்டோரியல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு உங்களுக்கு வந்து புரியும் என்ன செய்யணும் அப்படிங்கிறது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது. சிங்களாங்கிறத கிளிக் பண்ணுறேன். உங்களுக்கு சிங்களா மொழியில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும், ட்ரான்ஸ்லேட் ஆயிரும். இப்போ ட்ரான்ஸ்லேட் ஆயிடுச்சு. சிங்களா மொழியில் தான் எல்லாமே தெரியும், நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அப்புறம் தமிழில் வேணால் தமிழில் கிளிக் பண்ணிங்கன்னா அப்படின்னா தமிழில் வந்து ட்ரான்ஸ்லேட் ஆகும். இந்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வெப்சைட்டை வந்து யார் யூஸ் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கண்ட்ரியில் இருக்கவங்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கவங்க யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஸ்ரீலங்காவில் இருக்கவங்க ரொம்ப இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Government website. So அதனால தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துகிறேன். நீங்கள் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்குன்னு தனியாக வந்து ஃப்ரீலான்சர் ஐடி கொடுத்துருவாங்க போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீ இந்த லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வீடியோ கீழே கொடுக்குறேன். நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு வேணுங்கிறவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் என்னென்னலாம் வருதோ அதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ப்ராஜெக்ட் எடுத்து செய்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.